அகதா கிறிஸ்டியின் நடுவானில் ஒரு மரணம், அத்தியாயம் 18. ஜேம்ஸ் ரைடர். ஹெர்குல் பாய்ரோ என்ற பெயரை தாங்கியிருந்த அடையாள அட்டை அவரிடம் தரப்பட்ட போது யாரது என்ற சிறு ஆச்சரியம் பொங்க பார்த்தார் ஜேம்ஸ் ரைடர். இந்த பெயர் ஒரு பரிச்சயமான பெயர்தான் என அவருக்கே கூட தெரிந்தாலும் உடனடியாய் எக்காரணத்தால் இப்பெயரை தான் அறிந்துள்ளோம் என அவரால் கண்டுபிடிக்க இயலவில்லை. பிறகு ஓஹோ என தனக்குத்தானே ஆச்சரியம் விடப்பட்டவராய் சொல்லிக்கொண்ட ஜேம்ஸ் ரைடர், அந்த ஆளா என்று விட்டு வந்திருப்பவரை உள்ளே விடும்படி தனது காரியதரிசிக்கு பணித்தார். கவலையே அற்ற உல்லாசியாக தோற்றமளித்தார் பாய்ரோ. ஒரு கையில் பிரம்பு ஒன்றினை பிடித்திருந்தார். அதனை சுழற்றியபடியே உள்ளே நுழைந்தார். அவரது சட்டை பித்தானில் அழகிய பெரிய ரோஜா மலர். உங்களை தொந்தரவு செய்வதற்கு என்னை வைய மாட்டீர்கள் அல்லவா என்று கேட்டதிலும் எல்லாம் இந்த கிசலி பெல்லின் மரணம் குறித்த விஷயம்தான் என்று முன்னுரை தந்ததிலும் கூட உல்லாசம் தெரித்தது. ஹோ என்று கேட்ட ரைடர், நன்று, இப்பொழுது அது குறித்து என்ன உள்ளது? உட்காருங்கள் உட்காருங்கள். ஒரு சிகரெட்? நன்றி, ஆனால் வேண்டாம். நான் எனது சிகரெட்டுகளை மட்டுமே புகைப்பவன். ஆட்சேபனை இல்லை என்றால் உங்களுக்கு எனது சிகரெட்டில் ஒன்று. பாய்ரோ தந்தவை மிக சிறிய சிகரெட்டுகள். அவற்றை சந்தேகமாய் பார்த்த ஜேம்ஸ் ரைடர், தவறாய் நினைக்காவிட்டால் எனது சிகரெட்டையே உபயோகப்படுத்திக் கொள்கிறேனே, முதல் இழுப்பிலேயே இதை விழுங்கி விடுவேனோ என பயமாக உள்ளது என்று விட்டு வாய் திறந்து சிரித்தவர் உதட்டில் இருந்த சிகரெட்டை பற்ற வைத்தபடி, இன்ஸ்பெக்டர் காலையில் இந்த பக்கம் வந்திருந்தார் என்றார். எலிகள் அவர்கள் எல்லோரும் உத்தியோகத்திலும் தேவையில்லாமல் தலையை நுழைக்கும் எலிகள். அவர்களது வேலையை பார்த்து கொண்டு போக மாட்டார்கள். விஷயங்களை கறக்க அப்படி செய்கிறார்கள் போல என்றார் பாய்ரோ சாதுவாக. அதற்காக மற்றவர்கள் சுருண்டு போகும் அளவிற்கு முரட்டுத்தனம் தேவையா என்ன என கசப்பாய் சொன்னார் ஜேம்ஸ் ரைடர். ஒரு தனி மனிதனுக்கும் உணர்வுகள் உள்ளன திருமிகு பாய்ரோ. அவனுக்கும் நற்பெயர் சம்பாதித்து தந்துள்ள உத்தியோகங்கள் உள்ளன. இவற்றையெல்லாம் ஒரு நொடியில் குப்பையில் தள்ளுவது போல நடந்து கொள்வது குற்றம்.
நீங்கள் சற்றே அதிக உணர்ச்சி வசப்படுபவர் போல. அப்படியன்று, இவ்வழக்கில் என் நிலைமை சற்றே தர்ம சங்கடமான நிலைமையாக உள்ளது. நான் அமர்ந்து பயணித்த இடம் அந்த கிசலி பெண்ணுக்கு உடனடி முன்னால் வரும் இருக்கை. இதுதான் என்னை பிடிக்க போலீஸ் ஏவுகிறதோ என நினைக்கிறேன். நான் எங்கு உட்கார்ந்து வந்தால் என்ன? வட்டிக்கு பணம் தரும் அந்த பெண்ணின் உயிரை விமானத்தில் கொலை செய்து எவனோ பறிக்கப் போகிறான் என முன்னமே எனக்கு ஜோசியம் தெரிந்திருந்தால் இப்பொழுது என் உயிர் போகும் அளவிற்கு பிரச்சனை தரும் அந்த விமானத்தில் நான் பயணித்திருக்கவே மாட்டேன். இதுதான் என் நிலைப்பாடு. இருந்தாலும் இப்பிரச்சனையிலிருந்தும் நல்ல வரவு கிடைத்துள்ளது உங்களுக்கு இல்லையா என்றார் பாய்ரோ சிரித்தபடி. நீங்கள் இப்படி சொல்வது கோமாளித்தனமாய் உள்ளது. உண்மையில் சொல்ல போனால் வரவு வந்தது, வரவும் குறைந்தது. ஏகமனதா கவலைகள்தான் வரவு என்று சொல்ல வருகிறேன். எத்தனை தொந்தரவு தந்தார்கள். என்னை தேடி இண்டு இடுக்கெல்லாம் வந்தார்கள். மட்டு மரியாதை தெரிய வேண்டாம், என்னையே தேடி தேடி ஏன் வந்தார்கள்? இதுதான் என்னை கொதிக்க வைக்கும் விஷயம். நான் என்ன தீவிரவாதியா? அந்த டாக்டர் ஹார்பர்ட்டை, அதுதான் பிரயனை சொல்கிறேன், அவனை போய் கிண்டக்கூடாதா? நான் தான் இளிச்சவாயனா? கேட்டால் மருத்துவர்கள்தான் காதும் காதும் வைத்தாற் போன்று கடும் விஷங்களை பெற தகுதி வாய்ந்தவர்கள் என்று காரணம் சொல்கிறார்கள். எப்படியப்பா எனக்கு பாம்பின் விஷம் கிடைக்கும்? பதில் சொல்லுங்கள். தற்போது பேசிக்கொண்டிருக்கும் போது என்ற பாய்ரோ, நல்ல வரவும் இருந்தது என்று சொன்னீர்கள் இல்லையா என அது குறித்து அறிய விருப்பம் காட்டினார். இவ்வழக்கின் சற்றே பிரகாசமான பகுதியே அதுதான். நிருபர்கள் வந்தார்கள். அதனை நேரில் கண்ட கண் சாட்சியாம் நான். எப்படி இருந்தது என்றார்கள். நான் சொல்வதை விட நிருபர்களின் கற்பனையில் உதித்த கண் சாட்சிதான் அதிகம். ஒவ்வொரு செய்தி நிறுவனத்திற்கும் நான் என் அனுபவத்தை சொல்ல சொல்ல அதற்காக நான் கேட்ட பணத்தை தந்தார்கள். கொலையோடு சம்பந்தமே படாமல் அந்த வட்டத்தை விட்டு வெளியே நிற்கும் பிரஜைகளின் அன்றாட வாழ்க்கையை ஒரு கொலை எப்படியெல்லாம் பாதிக்கிறது என்பதை கேட்கும்போது விசித்திரமாக உள்ளது. நார்மன் கேல் பணத்தினை இழந்து வருகிறார். ஆனால் உங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் திடுமென நினைத்திராத அளவிற்கு பணம் பண்ணுகிறீர்கள். எதிர்பாராத பணவரவு, கொட்டும் அதிக தொகை, அந்த நேரத்தில் உங்களுக்கு அவசரமாக தேவைப்பட்ட பெரும் தொகை.
இதற்கு பணம் எப்பொழுதும் தேவைப்படும் ஒரு வஸ்து என்றார் ஜேம்ஸ். சொல்லிவிட்டு பாய்ரோவை கூர்மையாக பார்த்தார். இருக்கலாம் என்ற பாய்ரோ, ஆனால் மிக சில சமயங்களில் அத்தேவை அத்தியாவசியமான, தட்ட முடியாத, தவிர்க்க முடியாத ஒன்றாய் அமைந்து விடுகின்றது என்றார். இந்த காரணத்திற்காக தங்களுக்கு சொந்தம் இல்லாததை கூட மக்கள் நயவஞ்சகமாக கையாடி விடுகின்றார்கள், நேர்மையற்ற பாதையில் இறங்கிவிடுகின்றார்கள். அப்பொழுது உதிக்கின்றன அனைத்து இக்கட்டுகளும். தற்போது போகட்டும், தேவையற்ற அந்த பேச்சு நமக்கு இங்கு வேண்டாமே என்றார் ஜேம்ஸ். உண்மைதான், கையிலேயே விடை இருக்கும்போது சுற்றி வளைத்து ஏன் பேச வேண்டும் இல்லையா? இந்த காசு உங்களுக்கு ஏகமாய் உதவியது. பாரிஸில் கடனாய் பெற முடியாத போன பண இக்கட்டினை ஈடு செய்த இந்த பணம் உங்களுக்கு போதும் போதும் என்னும் அளவிற்கு உதவியது. ஆ ஆ ஆ என கண்கள் கோபத்தில் விரிய சற்றே உரக்க கத்திய ஜேம்ஸ், அட ராட்சசனே, இந்த தகவல் உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டார். எர்க்குல் பாய்ரோ அழுத்தமாய் சிரித்தார். எப்படியோ நான் சொன்னது உண்மைதானே? உண்மையேதான். ஆனால் இந்த விஷயம் குறிப்பாய் உணரப்பட்டு தலை தூக்க கூடாது என்பது எனக்கு விருப்பமாக இருந்தது. என் விவேகத்திற்கு முன்னால் துப்பறிவதில் நான் காட்டும் பகுத்தறிவிற்கு முன்னால் எதுவும் தலை தூக்கும் என்றார் பாய்ரோ. ஒரு சிறு தொகைக்காக மேற்கொள்ளும் சில முயற்சிகள் ஒரு மனிதனை எந்த அளவிற்கு நடுத்தெருவிற்கு இழுத்து போடுகின்றது என்பதை நினைக்கவே கஷ்டமாக உள்ளது என்று இறங்கி வந்தார் ஜேம்ஸ் ரைடர். தற்சமயம் உற்சாகம் குன்றி முணுமுணுப்பாய் பேசினார். ஒரு சிறு தொகை, ஓர் இக்கட்டிலிருந்து அவனை காப்பாற்ற தேவைப்படும் மிக சிறு தொகை, உடனடி தேவை. அப்போதைக்கு அது கிடைக்காமல் போய்விட்டால் அந்த கடனுக்காக நரகத்திற்கு போய்விடும் அளவிற்கான கழுத்து நெரிப்பு. ஆமாம், நெஞ்சுடைந்து போகும் அளவிற்கு கஷ்டம்தான். இந்த கடன், இந்த பணம், இந்த சொத்து, ஏன் இந்த வாழ்க்கையே. இதுதான் வாழ்க்கையின் நிதர்சனம். சில நொடிகள் நழுவலுக்கு பிறகு தலையை உலுக்கிக் கொண்டு நிமிர்ந்த ஜேம்ஸ் ரைடர், சொல்லுங்கள், என்னை எதற்காக பார்க்க வந்துள்ளீர்கள் என கேட்டார் விரக்தியும் கோபமுமாய்.
சற்றே நாசுக்கான விஷயம், ஆனாலும் கேட்டு தீரத்தான் வேண்டியுள்ளது. என் துப்பறியும் தொழில் ரீதியாக கிடைத்துள்ள தகவல். நீங்கள் பலமுறை இல்லை இல்லை என சொல்லியிருந்தாலும் கூட நீங்கள் கிசலியை பார்த்திருக்கிறீர்கள். அவருடைய தொழில் ரீதியாக நீங்கள் அவருடன் தொடர்பு கொண்டிருந்திருக்கிறீர்கள் என என் காதிற்கு செய்திகள் வந்துள்ளன. சொல்லிவிட்டு அப்படியே விட்டுவிட்டார் பாய்ரோ. உடனேயே யார் அப்படி சொன்னது என்று சூடானார் ஜேம்ஸ் ரைடர். இது பொய். அந்த பெண்ணை நான் என் வாழ்நாளில் பார்த்ததே கிடையாது. இது நிஜம், இது நிஜம். நண்பா, மிக விசித்திரமாக இருக்கிறது நீங்க பேசுவது. பாய்ரோ அவரை ஊடுருவி பார்க்கலானார். பிறகு, எனில் எனக்கு கிடைத்துள்ள இத்தகவலில் நான் இன்னும் ஆழச் சென்று உழைக்க ஆரம்பித்தாக வேண்டும் என்றார். என்ன சொல்கிறீர்கள், என்ன பேசுகிறீர்கள் என்றெல்லாம் குதித்த ஜேம்ஸ் ரைடர் இறுதியில் பாய்ரோ எதிர்பார்த்த பின்வரும் கேள்விகளை கேட்டார். என்னிடம் எதை எதிர்பார்த்து இப்படி விரட்டுகிறீர்கள்? உங்களை நீங்களே கோபமாக்கிக் கொள்ளாதீர்கள், குரோதமாகாதீர்கள். எங்கோ தவறு நேர்ந்திருக்கிறது நிச்சயமாய். ஆமாமா, தவறு நேர்ந்துதான் இருக்கிறது. உயர்தட்டு மக்களுக்கு கடன் தந்து தாதா வேலை செய்யும் இது போன்ற பெண்களுடன் தொடர்பு கொண்டுள்ளதாய் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறேனே, இதுதான் தவறு, வேறெதும் தவறு அல்ல. உயர்தட்டு பெண் என்னும் போர்வைக்குள் உலவும் சூதாடிகள் இவர்கள். சட்டென எழுந்துவிட்டார் பாய்ரோ. தங்களை பற்றி எனக்கு தவறுதலான செய்தி கிடைத்துள்ளமைக்காக நான் வருந்துகிறேன், மன்னிக்கவும். கிளம்பி வாசல் கதவு வரை போன பாய்ரோ சிறு ஆர்வத்தில் கேட்கிறேன், திரு ஜேம்ஸ் ரைடர், எந்த காரணத்தால் மருத்துவர் பிரையனை மருத்துவர் அப்பார்ட் என்று சற்று முன் குறிப்பிட்டீர்கள் என கேட்டார். மறுபடியும் கேள்வியா? இறைவா, அந்த புல்லாங்குழலால். புல்லாங்குழல் குறித்து ஒரு சிறுவர் பாடல் உண்டு, மிக பிரபலம். ஆமாம், அம்மா அப்பார்ட்டின் செல்ல நாய் சிறுநடை போய் திரும்பி வந்தாள். அவள் திரும்பி வரும்போது அழகு புல்லாங்குழலை அவள் இசைத்துக் கொண்டிருந்தாள் என்றெல்லாம் நீளும் பாடல் அது. பெயர் குழப்பம், அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. ஆமாமா, அந்த புல்லாங்குழல் உளரீதியாக அது என்னை இப்பொழுது கவர்கின்றது திரு ரைடர். உளரீதியாக? எதற்கு இப்படி சொல்கிறார்? இதில் அப்படி என்ன உளரீதியாக இருக்கிறது? மனதிற்குள் இப்படியெல்லாம் விளைந்த குழப்பங்களோடே வெளியேறிப் போய்க் கொண்டிருந்த குள்ள துப்பறியும் நிபுணரை சந்தேக கண் கொண்டு பார்த்தபடி இருந்தார் ஜேம்ஸ் ரைடர்.
அத்தியாயம் 18 முடிந்தது.